அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். 5 வார்த்தை சொல்ல போகிறேன். அந்த அஞ்சுமே ரொம்பவும் முக்கியமானது. அல்லாஹ் அந்த வார்த்தைகளை சொல்ல சொல்ல எவ்வளவு பூரிப்படைகிறான், அவனுடைய ஆனந்தம் எவ்வளவு கூடுகிறது என்பதை நாம் ஹதீதுகளிலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. சொல்ல போனால் இந்த வார்த்தைகள் கூட நம்முடைய நிலையை மாற்றி அல்லாஹுவின் நெருக்கத்தை பெற்று நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கம் கிடைப்பதற்கு இதுவே கூட காரணமாக ஆகிவிடலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா இலாஹ இல்லல்லாஹு, லா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். இந்த வார்த்தையை சொன்னோன்னு அல்லாஹ் சொல்றானா, சதகா அப்தி, என்னுடைய அடியான் உண்மை சொல்லிவிட்டான். ஆமாம், எனக்கு இணை யாரும் இல்லை உலகத்திலே, நானே பெரியவன் என்று அல்லாஹ் சொல்றான். அடுத்து லா இலாஹ இல்லல்லாஹு வஹதஹ, அல்லாஹ்வை தவிர உலகத்தில் வேறு யாரும் இல்லை, அவன் தனித்தவன். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அல்லாஹ் மறுபடியும் சந்தோஷப்படுறான். ஆமா, என் அடியான் உண்மையை சொல்றானே, மிகச்சரியானதை சொல்றானே அப்படின்னு. மூணாவது வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு லா ஷரீக ல, அல்லாஹ்வை தவிர உலகத்திலே வணங்குவதற்கு தகுதியானவன் யாரும் இல்லை, அவனுக்கு இணை துணை என்று எவரும் கிடையாது. இதை சொன்ன உடனே அல்லாஹ்விற்கு மகிழ்ச்சியானா, சந்தோஷமானா, சந்தோஷம். அப்படி என் அடியான் எந்த அளவுக்கு என்னை உள்வாங்கி வச்சிருக்கான், என்னை எந்த அளவுக்கு அவன் புரிஞ்சு வச்சிருக்கான், உண்மையிலே எனக்கு இணையோ துணையோ யாருமே கிடையாது என்று அல்லாஹ் சொல்றான். நாலாவது வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து.